சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மூவர் சமாதியுடைய பகுதி. மூவர் சமாதி சுற்றியும் யூரின் யூரின் கழிக்கப்பட்டது மிகவும் அசுத்தமாக. மூவர் சமாதியை சுற்றி யூரின் கழிக்கப்படுவதால் கோவிலை சுற்றிலும் துர்நாற்றம் வீசுகிறது. மூவர் சமாதி சுற்றிலும் துர்நாற்றம் யூரின் கழிப்பதால் பக்தர் ஒருவர் கோவிலை திருக்கோவிலுடைய சுற்றிலும் முருகர் பக்தருடைய சுவாமிகளுடைய தேர் பேனர்கள் அடித்த பின்பும் திருச்செந்தூர் வரக்கூடிய ஒரு சிலரால் மூவர் சமாதி இடத்தை சுற்றிலும் அசுத்தப்பட்ட அசுத்தப்பட்டப்பட்டு வருகிறது. திருச்செந்தூர் முருகன் கோயில் மூவர் சமாதிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இந்த கோயிலை கட்டியக்கூடிய சித்தர்களுடைய சமாதி இருக்கக்கூடிய இடம். இடத்தை சுற்றிலும் மூவர் சமாதி இடத்தை சுற்றிலும் யூரின் வாடை, யூரின் கழிப்பு தினசரி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. மிகவும் சுகாதார சீர்கேடோடு பக்தர்கள் முகம் சுளித்த வண்ணம் தினசரி பக்தர்கள் செல்வது. திருச்செந்தூருடைய கோவில் நிர்வாகம் ஏன் இதை கண்டுகொள்வதில்லை? மூவர் சமாது கோட்டச்சேவரு சுற்றியுள்ள மூவர் சமாது முன்பாக யூரின் கழிக்கப்பட்டு புனிதம், கோவிலுடைய புனிதம் கெடுக்கப்பட்டு வருகிறது. இதை கோவில் நிர்வாகம் ஏன் கண்டுகொள்வதில்லை? சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அறநிலைத்துறை இதில் முழு கவனம் செலுத்தாதது ஏன்? மூவர் சமாதி சுற்றிலும் கழிவறையா கழிவறையாக மாற்றப்பட்டு இப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுகிறது. திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில் பக்தர்கள் உறங்கக்கூடிய இடத்தை சுற்றிலும் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகள் சு கழிவறையாக காட்சியளிக்கிறது. இந்த அளவுக்கு திருச்செந்தூருடைய கோவில் நிர்வாகம் செயல்படுகிறது என்பது இந்து அறநிலையத்துறை உடனடியாக பல முறை இந்து மக்களாகிய நாங்கள் கேட்டுக்கொண்டுள்ளோம். வெளியேறுங்கள், எங்கள் கோவிலை, எங்கள் பணியை, எங்கள் பகுதியை நாங்கள் தூய்மைப்படுத்துகிறோம். முருகா, உன்னிடமே இந்த கோரிக்கையை நாங்கள் விட்டுவிடு விட்டுவிடுகிறோம். செவி சாய்க்காத கோயில் நிர்வாகத்தை நாங்கள் என்னவென்று சொல்வது?
முருகன் கோவில் பக்தர்களுக்கு அமைத்து கொடுக்கப்பட்டுள்ள படிக்கட்டுகள். பல கோடி வருமானம் பெறும் கோயில் நிர்வாகம் ஏன் இது போன்ற இழிவான செயல்களில்? கடற்கரை சுற்றிலும் கழிவறைகளாக, யூரின் கழிக்கக்கூடிய கழிவறைகளாக மாற்றப்பட்டுள்ளது. இதில்தான் கோவில் வரும் பக்தர்கள் இரவு நேரங்களில் தங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை. திருச்செந்தூருடைய கோவில் நிர்வாகம் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் பக்தர்களுக்கு வசதிகளை தூய்மையான பகுதியாக மாற்றிக் கொடுங்கள். திருச்செந்தூரில் இருந்து பிருத்திவிராஜன்.